வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டெட் தேர்வுடைய முடிவுகள் எப்பொழுது வெளியிட போகிறாங்க? ஸோ TET இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய ரிசல்ட்டுங்க. ஸோ கிட்டத்தட்ட எல்லாருமே நெருங்கியாச்சுங்க. TET தேர்வுடைய முடிவுகள் வரத்துக்குண்டான டைம் வந்தாச்சு மக்களே. TET தேர்வுடைய முடிவுகள் வெளியிடுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடக்க இருக்குது. அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற மாநிலங்களை போல எழுபத்தைந்து மார்க் எடுத்தால் பாஸ், தமிழகத்தில் எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தால் தான் பாஸ் என்ற அறிவிப்பு இருக்குது. இதை உடைச்சிட்டு எழுபத்தஞ்சு எடுத்தாலே பாஸ் என்ற அறிவிப்பை அரசு விரைவில் அறிவிக்க இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட நாலு புள்ளி எண்பது லட்சம் ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி காத்துக்கிட்டு இருக்குங்க. ஸோ TET-ஐ பொறுத்த வரைக்கும் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா வினாத்தாள்கள் எளிதாக இருந்தது அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும். ஸோ அதனாலேயே வந்து பார்க்குறீங்கன்னா அந்த நாலு புள்ளி நா எண்பது லட்சம் எண்பது எண்பது ஜீரோ ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. TET-இல் வந்து பார்த்திங்கன்னா பாஸ் மதிப்பெண்களை மாற்றணும் அப்படின்ட்டு பல தரப்பட்டவர்கள் வந்து கோரிக்கை மேலே கோரிக்கை மேலே கோரிக்கை வச்சுருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா TET ரிசல்ட்டை விடுறதுக்கே தடை பண்ணணுங்க அப்படின்ட்டு ஒரு சிலர் அமைப்பினர் வந்து வச்சுருக்காங்க. எல்லாத்தையுமே ஆன்சர் கீஸ் எல்லாமே பார்த்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் TET ஃபைனலான ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஆனால் மற்ற மாநிலங்களில் எழுபத்தஞ்சி மார்க் எடுத்தால் பாஸ் என்ற அறிவிப்பு ஏன் இன்னும் தமிழகத்தில் அமல்படுத்தலை? மற்ற மாநிலங்களில் TET-க்கு வந்து பார்த்திங்கன்னா சில முக்கியமான விலக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது தமிழகத்தில் எஸ்டிக்கு மட்டும் அறுபது மார்க் எடுத்தால் பாஸ்ன்ற அறிவிப்பு வந்துருச்சு. ஆனால் பிசி எம்பிசி இந்த மாதிரி கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தால் தான் பாஸ், ஐம்பத்தைந்து சதவீதம் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இது எப்போ வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணுவீங்க? ஐம்பத்தஞ்சு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக மாற்றுவீங்க அப்படின்னா எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தால் பாஸ் அப்படின்ற அறிவிப்பு எப்போ வரும் தமிழகத்தில்? எல்லாருமே கேள்வி கேட்டுகிட்டே தாங்க இருக்காங்க. TET-ஐ பொறுத்த வரைக்கும் அந்த குவாலிஃபையிங் மதிப்பெண்கள் அப்படின்றது ஸோ ஓசி கேட்டகரிக்கு தொண்ணூறு, பிசி எம்பிசி எஸ்சி இந்த மாதிரி கேட்டகரிக்கு எல்லாத்துக்குமே எண்பத்தி ரெண்டு, எஸ்டிக்கு மட்டும்தான் அறுபது. இது வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எழுபத்தஞ்சி மார்க் எடுத்தால் எல்லாருக்குமே பாஸ் ஒரே இதாக அப்படின்ற ஒரு அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியம் விரைவில் கோர்ட்டிலேருந்து ஒரு நல்ல செய்தி காத்துட்ருக்கு. நாலு புள்ளி எண்பது லட்சம் ஆசிரியர்களுக்கு பெருமக்களுக்கும் இது மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும் அப்படின்றத நம்ம நம்பலாம். அடுத்து TET தேர்வுடைய ரிசல்ட்டை வெளியிடுறதுக்கு ஒரு சில அமைப்புகள் தடை வச்சுருக்காங்க. ஏன்னா இது எழுபத்தஞ்சி மார்க்கை கொண்டு வந்துட்டு அப்புறம் ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணுங்க அப்படின்ட்டு கோரிக்கை மேலே கோரிக்கை போயிட்டுருக்குங்க. ஸோ இப்படி ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நாளுக்கு நாள் அதிர்ச்சியான செய்திகள் வந்துகிட்டே இருக்குது. அடுத்து TET தேர்வுடைய Result எல்லாருமே எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, TET தேர்வுடைய Result நவம்பர் பதினஞ்சு மற்றும் பதினாறு தேதிகளில் TET தேர்வு நடத்தி முடிக்கப்பட்டதுங்க. ஸோ TET தேர்வுடைய ரிசல்ட்டுக்காகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆன்சர் கீஸ் எல்லாமே ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி வெளியிட்டாங்க. ஸோ TET தேர்வுடைய Result ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யாருக்கு சாதகமாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெருமக்களுக்கு சாதகமாக வரும். எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தால் பாஸ் என்ற அறிவிப்பும் டெட்டில் வரும் அப்படின்றத நாம் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். டெட்டில் ஆன்சர் கீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணியிருக்காங்க. அப்படி அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிலிருந்து ஐந்து மதிப்பெண்கள் வர கூடுதலாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னாலும் ஒரு மார்க்கில் கூட வந்து பார்த்தீங்கன்னா டெட்டில் நீங்கள் பாஸ் பண்ணிடலான்ற ஒரு அறிவிப்பு வர இருக்குது. ஸோ TET-ஐ பொறுத்த வரைக்கும் உங்களை நீங்கள் இப்போ இருந்தே தயார்படுத்திக்கோங்க. அடுத்தடுத்த அறிவிப்புகள் எப்பொழுது வந்தாலும் நம்ம சேனலில் உங்களுக்கு பிரத்யேகமாக தெரிவிக்கப்படும். TET result வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய டிசம்பர் ஒன்றுலேருந்து ஐந்தாம் தேதிக்குள்ளார பெற்றுக்கொள்ளலாங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் TET தேர்வுடைய முடிவுகள் எப்பொழுது வெளியிட போகிறாங்க, ஸோ TET இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய ரிசல்ட்டுங்க. ஸோ கிட்டத்தட்ட எல்லாருமே நெருங்கியாச்சுங்க. TET தேர்வுடைய முடிவுகள் வரத்துக்குண்டான டைம் வந்தாச்சு மக்களே. TET தேர்வுடைய முடிவுகள் வெளியிடுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடக்க இருக்குது. அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற மாநிலங்களை போல எழுபத்தைந்து மார்க் எடுத்தால் பாஸ், தமிழகத்தில் எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தால் தான் பாஸ் என்ற அறிவிப்பு இருக்குது. இதை உடைச்சிட்டு எழுபத்தஞ்சு எடுத்தாலே பாஸ் என்ற அறிவிப்பை அரசு விரைவில் அறிவிக்க இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட நாலு புள்ளி எண்பது லட்சம் ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி காத்துக்கிட்டு இருக்குங்க. ஸோ TET-ஐ பொறுத்த வரைக்கும் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா வினாத்தாள்கள் எளிதாக இருந்தது அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும். ஸோ அதனாலேயே வந்து பார்க்குறீங்கன்னா அந்த நாலு புள்ளி நா எண்பது லட்சம் எண்பது எண்பது ஜீரோ ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. TET-இல் வந்து பார்த்திங்கன்னா பாஸ் மதிப்பெண்களை மாற்றணும் அப்படின்ட்டு பல தரப்பட்டவர்கள் வந்து கோரிக்கை மேலே கோரிக்கை மேலே கோரிக்கை வச்சுருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா TET ரிசல்ட்டை விடுறதுக்கே தடை பண்ணணுங்க அப்படின்ட்டு ஒரு சிலர் அமைப்பினர் வந்து வச்சுருக்காங்க. எல்லாத்தையுமே ஆன்சர் கீஸ் எல்லாமே பார்த்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் TET ஃபைனலான Result பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஆனால் மற்ற மாநிலங்களில் எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தால் பாஸ் என்ற அறிவிப்பு ஏன் இன்னும் தமிழகத்தில் அமல்படுத்துகிற? மற்ற மாநிலங்களில் அந்த டெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில முக்கியமான விளக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது தமிழகத்தில் எஸ்டிக்கு மட்டும் அறுபது மார்க் எடுத்தால் பாஸ்ன்ற அறிவிப்பு வந்துருச்சு. ஆனால் பிசி எம்பிசி இந்த மாதிரி கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தால் தான் பாஸ், ஐம்பத்தைந்து சதவீதம் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இது எப்போ வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணுவீங்க? ஐம்பத்தஞ்சு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக மாற்றுவீங்க அப்படின்னா எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தால் பாஸ் அப்படின்ற அறிவிப்பு எப்போ வரும் தமிழகத்தில்? எல்லாருமே கேள்வி கேட்டுகிட்டே தாங்க இருக்காங்க. டெட்டை பொறுத்த வரைக்கும் அந்த குவாலிஃபையிங் மதிப்பெண்கள் அப்படின்றது ஸோ ஓசி கேட்டகரிக்கு தொண்ணூறு, பிசி எம்பிசி எஸ்சி இந்த மாதிரி கேட்டகரிக்கு எல்லாத்துக்குமே எண்பத்தி ரெண்டு, எஸ்டிக்கு மட்டும்தான் அறுபது. இது வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எழுபத்தஞ்சி மார்க் எடுத்தால் எல்லாருக்குமே பாஸ் ஒரே இதாக அப்படின்ற ஒரு அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியம் விரைவில் கோர்ட்டிலேருந்து ஒரு நல்ல செய்தி காத்துட்ருக்கு. நாலு புள்ளி எண்பது லட்சம் ஆசிரியர்களுக்கு பெருமக்களுக்கும் இது மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும் அப்படின்றத நம்ம நம்பலாம். அடுத்து TET தேர்வுடைய ரிசல்ட்டை வெளியிடுறதுக்கு ஒரு சில அமைப்புகள் தடை வச்சுருக்காங்க. ஏன்னா இது எழுபத்தஞ்சி மார்க்கை கொண்டு வந்துட்டு அப்புறம் ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணுங்க அப்படின்ட்டு கோரிக்கை மேலே கோரிக்கை போயிட்டுருக்குங்க. ஸோ இப்படி ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நாளுக்கு நாள் அதிர்ச்சியான செய்திகள் வந்துகிட்டே இருக்குது. அடுத்து TET தேர்வுடைய ரிசல்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா TET தேர்வுடைய ரிசல்ட்டு நவம்பர் பதினஞ்சு மற்றும் பதினாறு தேதிகளில் TET தேர்வு நடத்தி முடிக்கப்பட்டதுங்க. ஸோ TET தேர்வுடைய ரிசல்ட்டுக்காகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆன்சர் கீஸ் எல்லாமே ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி வெளியிட்டாங்க. ஸோ TET தேர்வுடைய ரிசல்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யாருக்கு சாதகமாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெருமக்களுக்கு சாதகமாக வரும். எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தால் பாஸ் என்ற அறிவிப்பும் டெட்டில் வரும் அப்படின்றத நம்ம நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். டெட்டில் ஆன்சர் கீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணியிருக்காங்க. அப்படி அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிலிருந்து ஐந்து மதிப்பெண்கள் வர கூடுதலாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னாலும் ஒரு மார்க்கில் கூட வந்து பார்த்தீங்கன்னா டெட்டில் நீங்கள் பாஸ் பண்ணிடலான்ற ஒரு அறிவிப்பு வர இருக்குது. ஸோ டெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களை நீங்கள் இப்போ இருந்தே தயார்படுத்திக்கோங்க. அடுத்தடுத்த அறிவிப்புகள் எப்பொழுது வந்தாலும் நம்ம சேனலில் உங்களுக்கு பிரத்யேகமாக தெரிவிக்கப்படும். TET ரிசல்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய டிசம்பர் ஒன்றுலேருந்து ஐந்தாம் தேதிக்குள்ளார பெற்றுக்கொள்ளலாங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.